வணக்கம் மக்களே. RCB தோல்வி எதிரொலி, கோலியோட திடீர் முடிவு, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். RCB அணிக்கும் RRக்கும் நடந்த எலிமினேட்டர் ரவுண்ட்ல அபாரமா வின் பண்ணி குவாலிஃபயர் 2க்கு போயிருக்காங்க RR. அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க RCB அணி. பாயிண்ட்ஸ் டேபிள்ல 10வது இடத்துல இருந்த RCB play ஆஃப்க்கு வருவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அடுத்தடுத்து தோல்விகளை மட்டுமே சந்திச்ச RCB அணி SRH கூட ஒரு அபாரமான வெற்றியை கொடுத்து அடுத்தடுத்து வெற்றி பெற்று கடைசியா CSK கூடயும் மோதி அதுலயும் வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போனாங்க. அப்போ நடந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். RCB பிளேயர்ஸும் சரி ரசிகர்களும் சரி கொண்டாடி தீர்த்துட்டாங்க. எல்லாருடைய கேள்வியுமே இதுவா தான் இருந்தது, எதுக்கு இப்படி ஒரு அக்ரஷன், இப்படி ஒரு செலிப்ரேஷன் அப்படின்னு. அதுக்கு கோலி சொன்னது ஒன்னே ஒண்ணுதாங்க, நாங்க எங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்காக ஆடுறோம், டேபிள் பிளேஸ் எல்லாம் நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஒரு பவரோட RR கூட மோதுவாங்க அப்படின்னு பார்த்தா வாய்ப்பை தவற விட்டுட்டாங்க RCB அணி. முடிஞ்ச அளவுக்கு தங்களோட பெஸ்ட கொடுத்திருந்தாங்க, ஆனாலும் குவாலிஃபயர் 2க்கு போக முடியல. இந்த நிலையில கோலி அதிரடி முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தோல்விக்கு அப்புறம் நானே விலகிக்கிறேன் அப்படின்னு விராட் சொல்லியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. மேக்ஸ்வெல்லையும் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரிதான் தகவல் வந்திருக்கு. இத்தனை வருஷம் ஆடியும் கப்பு வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு virat kohli அவரே அவரை ரிலீஸ் பண்ணிருங்கன்னு கேட்டுக்கிட்டதா சொல்லப்படுது. விரக்தியோட உச்சக்கட்டத்துல virat kohli இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதனால மேக்ஸ்வெல், virat kohli ரெண்டு பேருமே அடுத்த சீசன்ல RCBல இருக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபாஃப் டூப்ளசி மட்டுமே இப்போதைக்கு ரீடைன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற முடிவுல RCB management இருக்காங்களா. டிகேக்கும் இதுதான் கடைசி சீசன், அவருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்ப RCB டீமை புதுசா உருவாக்குற முயற்சியில RCB management இறங்கியிருக்காங்களா. நன்றி, வணக்கம்.